எதுக்கும் ஒரு நேரம் இருக்கு மாமா, இதுக்கும் அது வேண்டி இருக்கு ஆமா. எதுக்கும் ஒரு நேரம் இருக்கு மாமா, இதுக்கும் அது வேண்டி இருக்கு ஆமா.
மாசம் பாக்குது பருவம் பாக்குது வானம், தாயாகிற நேரம் பார்க்கணும் காலம் பார்க்கணும் நான். ராசா உன கோபம் வாட்டுது தாபம் வாட்டுது பாவம், நீதான் என தேனா கொஞ்சிடு தானா கூப்பிடும் தேகம். தூறல் தான் போடுதையா கோடை மேகம், நீராட வேணுமையா நீயும் நானும். வா மாமா பூமேனி எங்கும் போது இதுக்கும் ஒரு நேரம் இருக்கு மாமா, இதுக்கும் அது வேண்டி இருக்கு ஆமா. பழுதாகிட்டா ஒல வைக்கணும், சோறாக்கிட்டா இலை போடணும், எதுக்கும் ஒரு நேரம் இருக்கு ஆமா, இதுக்கும் அது வேண்டி இருக்கு ஆமா.
Good morning.
Good morning.
ரொம்ப சாப்பிட்ட. ம், thank you.
ஏய் ஏய் ஏய்,
Balu, Balu.
Good morning.
Very good morning.
ஆமா கிரி, இந்த ரன்னிங் பிராக்டிஸ வேற எங்கேயாவது வச்சு கூடாதா?
அதை ஏன் கேட்கிற சாந்தி? வர வெள்ளிக்கிழமை டெல்லி போறான்ல, ரன்னிங் ரேஸ்ல கலந்துக்க, அதுக்கு பிராக்டிஸ் பண்ற லட்சணம்.
ம்,
ஆமா, பாலு எங்க?
கிச்சன்ல இருக்காரு.
ஓ
ஏன் புடுங்குற?
டேய் போதும் நிறுத்துடா. கிச்சன்லயுமா running practice?
Balu, I will make it. அன்னைக்கு எட்டு நிமிஷம் லேட் ஆச்சு இல்ல, இன்னைக்கு ஜஸ்ட் டூ மினிட்ஸ். நாளைக்கு தான் ஃபைனல் பிராக்டிஸ்.
அப்படியா? Very good.
ஏய், காஃபி எனக்கு தானே?
ம், சாந்திக்கு.
ஏய், நான் குடிச்சிடறேன்டா ப்ளீஸ்.
அப்படியா? கரெக்ட்.
Thank you.
ம்,
என்னது
காஃபிடா?
சரக்கு மாஸ்டர் உள்ள இருக்காரு, உனக்கு ஒண்ணா போய் வாங்கிக்க வா.
கிரி, இந்த ஸ்போர்ட்ஸ் பனியன் நானும் பாலும் சேர்ந்து செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கோம். டெல்லியில பிராக்டிஸ் பண்ணும்போது இதை போட்டுக்க, கண்டிப்பா ஜெயிப்ப.
ஆமா கிரி, உனக்காகவே நாங்க மவுண்ட் ரோடு பூரா தேடி வாங்கணும். நீ கண்டிப்பா ஜெயிச்சாகணும். அப்போதான் எங்களுக்கு சந்தோஷம், பெருமை.
Thank you Balu. Thank you Shanthi.
டேய், உணர்ச்சி வசப்பட்டு அப்படியே நிக்காதடா.
பாலு,
ஏய் என்னடா இது?
ஒருத்தர் எல்லாரும் ஜெயிச்சு வரணும்னா உங்களை மாதிரி உண்மையாவே உற்சாகம் ஊட்டுறவங்க தான் முதல்ல வேணும். அந்த விதத்துல நான் அதிர்ஷ்டசாலி. கண்டிப்பா ஜெயிப்பேன். நிச்சயமா பரிசோட வந்து பார்ப்பேன்.
All the best Giri. என்னடா பேசாம நிக்கிற? நீ இன்னைக்காவது கரெக்ட் டைமுக்கு வரணும். இன்னைக்கும் ரெண்டு மூணு நிமிஷம் சொதப்புனா நாளைக்கு நீ டெல்லிக்கு போக வேண்டாம். நான் பாலுக்கு ஃபோன் பண்ணி டெல்லி ஃப்ளைட் டிக்கெட்டை கேன்சல் பண்ண சொல்றேன். என்ன என்னடா ஆச்சு உனக்கு? எதை கேட்டாலும் ஊங்கிற. ஓ, இன்னைக்கு நீ ஓடுறதானே கடைசி தடவை, ஐ மீன் கடைசி ப்ராக்டிஸ், அதனால தான் உன்னால பேச முடியல. Okay, all the best. நீ சரியா ஏழு அஞ்சுக்கு இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணு. நான் ரயில்வே கேட்டுக்கு அந்த பக்கம் போய் நிற்கிறேன். நீ அங்கே வந்ததும் நான் உன்னோட சேர்ந்துக்கிறேன். Okay, done. Best of luck.
நீங்களா? நான் பயந்தே போயிட்டேன்.
<laughs> நீ எதுக்கு தான் பயப்படல? ஆமா, கிரி வந்தானா?
இல்லையே.
வரலையா? ரன்னிங் பிராக்டிஸ் முடிச்சுட்டு நேரா என் ஆஃபீஸ்க்கு வந்து டெல்லிக்கு போற ஏர் டிக்கெட் வாங்கிக்கிறேன்னு என்கிட்ட சொன்னான். இன்னும் வரவே இல்லை. ஒன்று பண்றேன், நான் உங்ககிட்ட டிக்கெட் கொடுத்துறேன். அவன் இங்க வந்தானா அவங்ககிட்ட கொடுத்துரு.
சரி.
Balu, Balu, Balu,
ஏஷ், ஏன் அழுகுற?
Giri, கிரி, கிரி நம்மளை விட்டு போயிட்டான்டா.
ஆ, கிரி, கிரிக்கு என்னாச்சு?
பாலு.